الحمد لله الحمد لله الذي جل عن الشبيه والمثيل والكفر والنذير. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله وسيرته عن خلقه وأمينه على وحيه، أرسله ربه رحمة للعالمين وحجة على العباد أجمعين، فهدى الله به من الضلالة وبصر به من الجهالة وكثر به بعد القلة وأغنى به بعد العيلة، فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து நமக்கெல்லாம் அவனுடைய அருள்களிலேயே உயர்ந்த அருளான இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் மிக சிறந்த உன்னதமான வழிகாட்டியாக திகழ்ந்த உத்தம தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், அவர்களை தொடர்ந்து வந்த அனைத்து நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய உவப்பையும் அவனுடைய அன்பையும் பெற வேண்டும் என்பதற்காக அவன் நம் மீது கடமையாக்கிய ஜும்ஆ எனும் கடமையை உரித்தான நேரத்தில் நிறைவேற்றுவதற்காகவும் இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை கேட்டு வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கு கொன்று ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் அனைவரும் அல்லாஹ்வினால் இந்த உலகத்திலே அவனுடைய படைப்புகளிலிருந்து மனித படைப்பாக படைக்கப்பட்டிருக்கிறோம். அதிலும் மனிதர்களிலே அல்லாஹு தாலா எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலும் எத்தனையோ படைப்பினங்கள் இருந்தாலும் நம்மையெல்லாம் அவனுடைய மார்க்கத்திற்காக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறான். இவ்வாறு முஃமின்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சில கடமைகள் என்பது அல்லாஹ் நம்மின் மீது கட்டாயமாக்கி இருக்கிறான். அல்லாஹு தாலா நம்மின் மீது ஏற்படுத்திய அந்த கடமைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஹுகூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவது ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று சொன்னால் தொழுகை, நோன்பு நோற்பது, அவனுக்காக தான தர்மம் கொடுப்பது, இவை அனைத்தும் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே அடங்கும். இரண்டாவது வகை அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்பது ஒரு தாய்க்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை, என்னுடைய குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமை, என்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இவ்வாறு பிற மனிதர்களுக்கு சக நபர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்துமே அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே வந்து சேரும். நாம் ஒவ்வொரு முஃமினும் பிற நபர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலேயே மிகப்பெரிய கடமை யாருக்கு தெரியுமா செய்ய வேண்டியிருக்கிறது? யாருக்கு நாம் அழகான முறையிலே ஒருவருடைய ஹக்கை நாம் இந்த உலகத்திலே நிறைவேற்றியே ஆக வேண்டும். அதிலிருந்து எந்த ஒரு முஃமினுமே விதிவிலக்கவே ஆக முடியாது. ஏனென்றால் சில நபருக்கு தாய் இருக்க மாட்டாங்க, சிலருக்கு தந்தை இருக்க மாட்டாங்க, சிலருக்கு பிள்ளைகள் என்பது இருக்காது. ஆக இந்த இந்த கடமைகள் என்பது அவனை விட்டு விலகிவிடும். ஆனால் எல்லா முஃமின்களும் ஒரு நபருக்கு செய்ய வேண்டிய கடமை என்பது அவர்களை விட்டு விலகவே விலகாது. அவர்தான் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மை பொறுத்தவரை நாம் நம்முடைய தாயினுடைய செய்ய வேண்டிய கடமைகளிலே கவனமாக இருக்கிறோம். தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் கூட குறைகள் வைத்தாலும் எவ்வாறாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. பிள்ளைகளுக்கு என்றால், நம்முடைய குடும்பத்திற்கு என்றால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் எல்லாம் முனைப்பு காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கடமை செய்ய வேண்டும் என்பதை குறித்து என்-, என்றை, என்றைக்காவது நாம் சிந்தித்தது உண்டா? அதை குறித்து நாம் வந்து தேடியது உண்டா? அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் எப்படிப்பட்ட துவாக்களை மேற்கொள்கிறேன்? ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுக்காக நாம் துவா செய்கிறோமா? அவர் மீது நாம் செய்ய வேண்டிய கடமை தான் என்ன என்பதை குறித்து தான் இந்த ஜும்ஆவுடைய உரையிலே நாம் கேட்க இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதலிலே ஏன் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில கடமைகளை ஆற்ற வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஒவ்வொரு முஃமினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்? அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை ஏதோ ஒரு இனத்தவருக்கோ ஒரு குலத்தவருக்கோ ஒரு நிறத்தை சார்ந்த மக்களுக்கோ அனுப்பப்பட்ட தூதர் அல்ல. மாறாக அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புஇஸ்து இலன் நாசி காஃபத்தன், நபி அவர்களே கூறியிருக்கிறார்கள், நானோ என்னுடைய சிறப்புகளிலே உள்ளதுதான் உலக மக்கள் அனைவருக்குமே தூதராக அனுப்பப்பட்டவன். அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபியராக பிறந்து அரபு நாட்டிலே வாழ்ந்து அந்த மக்களோடவே அவர்கள் மரணித்திருந்தாலும் சரி, அவர் அனுப்பப்பட்ட நோக்கத்தை நபி அவர்கள் மறந்ததே இல்லை. நபி அவர்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்கமே வாழும் காலமெல்லாம் அவருடைய சமுதாயத்தை குறித்து தான் இருந்தது, நம்மை குறித்து தான் இருந்தது. முஸ்லிம் உம்மத்தினுடைய நிலை என்னவாகும் என்பதை குறித்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய சிந்தனை அவர்களுக்கு நம்முடைய சமுதாயத்தின் மீது இருந்த கவலையின் காரணமாக அல்லாஹ் தாலாவே அவருக்கு ஆறுதல் அளிக்கும் வண்ணமாக குர்ஆனிலே பல வசனங்களை இறக்கி இருக்கிறான். அதிலே மிக முக்கியமான வசனம்தான், நபி அவர்கள் ஒரு கட்டத்திலே நம்முடைய சமுதாயம் ஈமான் கொள்ள மாட்டுகிறது, அல்லாஹ்வை நம்ப மாட்டுகிறார்கள் என்று அழைப்பு பணியை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இஸ்லாத்திலே நுழைவது என்பது குறைந்து குறைவாக உள்ளது. ஒரு கட்டத்திலே நபி அவர்களுக்கு அதன் மீது இருக்கக்கூடிய கவலை அதிகமாகி அதிகமாகி அல்லாஹ்வே குர்ஆனிலே வசனத்தை இறக்கிவிட்டான். ஃபலஅல்லக பாகிஉ நஃப்ஸக அலா அல்லா துமினு அலா ஆதாரிஹிம். நபியே, இவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர்கள் போலிருக்கிறதே என்பதாக அல்லாஹ்வே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் வண்ணமாக வசனத்தை இறக்கி இருக்கிறான்னு சொன்னா எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டிருப்பாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை வைத்திருந்தான். அந்த ஒரு துவாவை நபி அவர், அந்த நபி அவர் எந்த நேரத்திலே யாருக்காக கேட்டாலும் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு துவாவுக்கான வாய்ப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவை நமக்காக கேட்டார்கள். அவருடைய குடும்பத்திற்காக கேட்கவில்லை, அரபு மக்களுக்காக கேட்கவில்லை, சஹாபாக்களுக்காக மட்டும் கேட்கவில்லை, அல்லது தன்னுடைய மிகப்பெரிய பாசத்திற்கு சொந்தக்காரரான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக கேட்கவில்லை. மாறாக முழு சமுதாயமான முஸ்லிம் உம்மத்துக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள். அதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபி அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு என்பது, அந்த உறவு என்பது இந்த உலகத்தோடு மட்டும் முடியக்கூடிய உறவு அல்ல. தாயினுடைய உறவு என்பது இங்கத்தோடு முடிஞ்சிடும். தந்தையினுடைய உறவு என்பது கபர்ல யாருமே வரமாட்டாங்க. நாளைக்கு மறுமையினுடைய நாளிலே வந்து நம்முடைய பிள்ளைகளோ மனைவியோ தாயோ தந்தையோ நண்பர்களோ யாரும் வந்து நமக்காக அல்லாஹ் தாலாவிடத்திலே பரிந்து பேச மாட்டார்கள். என்னுடைய நண்பன் தான், என்னுடைய கணவர் தான், என்னுடைய மனைவி தான், என்னுடைய தந்தை தான் என்று நாமோ அவர்களோ நமக்காக வரமாட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்பு என்பது அப்படிப்பட்ட தொடர்பு அல்ல. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளை மறுமையினுடைய நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் என்பதற்காக அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட கண்ணியத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? நாம் அனைவருமே இறுதி சமுதாயம். இந்த உலகத்திலே நமக்கு முன்னால் பல சமுதாயங்கள் சென்று விட்டன. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ப-, பிள்ளைகள் அவர்களுடைய கூட்டம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை பல சமுதாயங்கள் கடந்து விட்டன. நாளை மறுமையினுடைய நாளிலே எல்லா சமுதாயமும் எழுப்பப்படும், எல்லா மக்களும் எழுப்பப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா நாளை மறுமையினுடைய நாளிலே இத்தனை மக்கள் இருந்தாலும் மிகப்பெரிய கூட்டங்கள் இருந்தாலும் யாரை முதலாவதாக சோனத்திலே நுழைவிப்பான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்மை தான் அல்லாஹ் தாலா நாளை மறுமையினுடைய நாளிலே சோனத்திலே நுழைவிப்பான். அவ்வளு மை யதுகுலுல் ஜன்னா உம்மதி, முதலாவதாக சோனத்திலே செல்வது என்பது என்னுடைய சமுதாயம் என்பதாக நபி அவர்கள் கூறி காட்டினார்கள். எதற்காக அது? அவருடைய நபி அவருடைய சமுதாயம் என்பதற்காக தான் நாளை மறுமையினுடைய நாளிலே நாம் சுவனத்திலே நுழைய இருக்கிறோம். அதே போன்று மறுமையினுடைய நாளை பொறுத்தவரை அனைவருக்குமே தெரியும், அந்த நாளிலே யாரும் யாருக்காகவும் சிபாரிசு செய்ய முடியாது. எல்லா மக்களும் எண்ணுவோம், நம்முடைய பாவத்தின் காரணமாக, நாம் செய்த தவறுகளின் காரணமாக அல்லாஹு தாலா கோபத்தினுடைய உச்சியிலே இருப்பான். மலக்குமார்களே அல்லாஹு தாலாவினுடைய கோபத்தை கண்டு அஞ்சக்கூடிய அந்த நாள் தான் மறுமையினுடைய நாள். அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதனும் எண்ணுவார்கள், அல்லாஹ் எவ்வாறாவது என்னை மன்னிக்க மாட்டானா, அல்லாஹு தாலாவிடத்திலே என்னுடைய பாவத்திற்காக யாராவது எனக்காக சிபாரிசு செய்ய மாட்டார்களா என்று எல்லாருமே அஞ்சுவார்கள். ஆனா அந்த நேரத்துல யாருமே வர மாட்டாங்க, யாருமே சிபாரிசு செய்ய மாட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்வார்கள். தூதரே, எனக்காக அல்லாஹ் தாலாவிடத்திலே சிபாரிசு செய்யுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், என்னுடைய நிலை என்ன, யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்ன என்பதாக கூறுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட போவாங்க, அல்லாஹ் தாலாவிடத்திலே சிபாரிசு செய்யுங்கள் என்பதாக கூறுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூறுவார்கள், யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்ன, என்னுடைய நிலை என்ன என்பதாக. இவ்வாறாக ஒவ்வொரு தூதருடைய சமுதாயமும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம், அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தே செல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யா நப்சி, என்னுடைய நிலை என்ன ஆகுமே எனக்கு தெரியலையே. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வார்த்தையும் அதுவாக தான் இருக்கும், யா நப்சி, என்னுடைய நிலை என்னவாகுமே என்று தெரியலையே சொல்லுவாங்க. நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த முஸ்லிம்கள் மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்றவுடன் ஒரே ஒரு உள்ளம் மட்டும்தான் தன்னை குறித்து சிந்திக்காமல் அந்த சமயத்திலும் தன்னுடைய சமுதாயத்தை குறித்து சிந்திக்கக்கூடிய உள்ளமாக இருக்கும் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் மட்டும்தான். நபி அவர்களுடைய நாவு மட்டும்தான் தன்னை குறித்து பேசாமல் யா உம்மதி யா உம்மதி, என்னுடைய சமுதாயத்தின் நிலை என்ன, என்னுடைய சமுதாயத்தினுடைய நிலை என்ன என்று கூறி அல்லாஹு தாலாவிடத்திலே நமக்காக, நம்முடைய சமுதாயத்திலே பாவம் புரிந்த அந்த அடியார்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்து அவர்களை அல்லாஹு தாலா நபி அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசின் மூலமாக சோனத்திலே நுழைய வைப்பான். இந்த காரணங்களுக்காக எல்லாம் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில கடமைகளை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதிலே ஆக மிக முக்கியமான கடமை என்பது அல் ஈமானு பிஹி, அவரை ஈமான் கொள்வது. எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும்? முதல் ஈமான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாம் நம்புவது. இந்த நம்பிக்கையில எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இரண்டாவது என்னன்னு சொன்னா, இந்த நம்பிக்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் தூதர், அவர் மட்டும்தான் இறுதி தூதர் என்று நம்புவது. இதுலதான் வந்து சமுதாயத்துல இன்னைக்கு வந்து பிளவுபட்டு சில வழிகெட்ட குஃபுர் நிறைந்த வழிகேடர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அதிலிருந்து நம்மையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததிகளையும் இந்த ஒரு ஈமானை கூறி வார்த்தெடுக்க வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்கிறது. ஏன் தெரியுமா? நம்ம யோசிக்கிறோம், எதுவுமே நடக்கல நடக்கலன்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும், என்னுடைய பிள்ளைக்கு தெரியும்னு சொல்லிட்டு. ஆனால் காதியானிகளுடைய மிர்சா குலாம் கா மிர்சா குலாம் காதியானி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபரின் மூலமாக அவன் தன்னை தூதுவர் தூதர் என்று வாதிட்டான். அவனுடைய கருத்தை சுமந்த, சிந்தனையை சுமந்த பல்வேறுபட்ட மக்கள் சென்னையிலேயே இருக்கிறாங்க. கோடம்பாக்கத்திலேயே அவங்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில மஸ்ஜித்கள் இருக்கிறது. இங்க புக் ஸ்டால் வச்சா அவங்களுக்கு என்று தனிப்பட்ட முறையில புக் ஸ்டால்கள் இருக்கிறது. அவர்களுடைய பிரச்சாரம் என்பது தீவிரமாக இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவர்களுக்கு என்று தனி குர்ஆனை வைத்திருக்கிறார்கள். அதை மொழிபெயர்த்தவர்கள் மட்டுமே எட்டு மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாமும் சரி, நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் சொல்லி வளர்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூதர், அவர் மட்டும்தான் இறுதி தூதர் என்பதை வளர்க்க வேண்டும். இதற்காக தான் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு பிறகு நான்கு பொய்யர்கள் தோன்றினார்கள். முசைலமா அல் கத்தாப், துலைஹா, சஜ்ஜா, இன்னும் ஒரு நபர். நான்கு பொய்யர்கள் வந்து தோன்றினார்கள். இவங்க என்ன சொன்னாங்க? நபி அவருடைய மரணத்திற்கு பிறகு நான் தான் தூதர் என்பதாக கூறினாங்க. ஆனா சஹாபாக்கள் இந்த விஷயத்துல மட்டும் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளவே இல்லை. நபி அவர்கள் மரணித்த பிறகே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஹிலாஃபத்திலே நடந்த யுத்தம் என்று சொன்னால் இந்த நான்கு நபர்களை கொல்ல நடந்த யுத்தம் தான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே மிக முக்கியமான கடமை அவரின் மீது நாம் நம்பிக்கை கொள்வது, அவர் மட்டும்தான் இறுதி தூதர் என்று நம்பிக்கை கொள்வது. இரண்டாவது அவரின் மீது செய்ய வேண்டிய கடமைகளிலே மிக முக்கியமானது முஹப்பத்துஹு லஹு, அவரை நேசிப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பிரியம் காட்டுவது. பிரியம் நேசம் என்றால் என்ன? நம்முடைய மக்களுக்கு வந்து பிரியம் நேசம்னா என்னன்னு சொன்னா, மௌலூதுடைய நாள்ல வந்து பத்து நாள் உட்கார்ந்து மௌலூதுக்கான வாசனங்களை வாசகங்களை ஓதிவிட்டார்கள் என்று சொன்னால் அதுதான் பிரியம் நேசம் என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறல்ல, பிரியம் நேசம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை கூறிட்டாங்கன்னு சொன்னா அதை அவ்வாறாகவே கட்டுப்படுவது. உதாரணமா இந்த உலகத்துல யாரையாவது நம்மளுக்கு வந்து பிடிச்சு சொன்னா என்ன பண்ணுவோம்? அவருடைய நடையை நேசிப்போம், அவருடைய உடையை நேசிப்போம், அவருடைய பாவனை போன்று நானும் இருக்க வேண்டும் என்பதாக நேசிப்போம். அவங்களுடைய எல்லா சொற்களையும் அமர்ந்து அமர்ந்து நாம் கேட்போம், எவ்வளவுதான் நேரம் ஆனாலும் சரி. அது போன்று நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக குறிக்காட்டினார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களிலே ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது, முஃமினாக ஆக முடியாது. எதுவரை என்றால் ஹத்தா அகூன இலைஹி அஹப்ப இலைஹி மினன் நாசி மின் வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். நான் அந்த நபருக்கு அவருடைய குடும்பத்தார்களை காட்டிலும் பிரியமானவனாக இருக்க வேண்டும், அவரை காட்டிலும் பிரியமானவனாக இருக்க வேண்டும், அவருடைய தாய் தந்தையை காட்டிலும் நான் தான் பிரியமானவனாக இருக்க வேண்டும், அவருடைய பிள்ளைகளை காட்டிலும் நான் தான் பிரியமானவனாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நபர் உண்மையான முஃமினாக ஆகுவார் என்பதாக கூறி காட்டினார்கள். இதற்கு வந்து சஹாபாக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கலாம். அவ்வாறுதான் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். தன்னை காட்டிலும் தன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் நபி அவர்கள் தான் அவர்களுக்கு உச்ச கட்டத்திலே வைத்திருந்தார்கள். நபி அவர்களுடைய வாக்கு மட்டும்தான் அவர்களுக்கு முழுமையான வாக்காக இருந்தது. இதற்கு அழகான உதாரணம் என்னவென்றால் பத்ரு போர்க்களம். பத்ரு போர்க்களத்திலே போர் செய்ய போகலாமா வேணாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் செல்வதற்கு முன்னால் சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு ஒரு ஆலோசனை நடத்துகிறார்கள். சஹாபாக்களிலே முஹாஜிர்களும் அன்சாரிகளும் இருக்கிறார்கள். முஹாஜிர்களுடைய ஆலோசனை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு பெரிதாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் மக்கத்து மக்கள், குறைஷியர்கள், நபி அவர்களுடைய உடன்பிறப்புகள். யாருடைய ஆலோசனை மிக முக்கியமாக தேவைப்பட்டது என்று சொன்னால் அன்சாரிகளுடைய ஆலோசனை தேவைப்பட்டது. காரணம் என்ன? அன்சாரிகள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபயம் தந்தார்கள். மக்காவிலிருந்து மதீனாவில் வைத்து நபி அவர்களுக்கு அரணாக நின்று பாதுகாக்கிறார்கள். இன்னும் ஒரு ஒப்பந்தம், என்ன ஒப்பந்தம் செய்திருந்தார்கள் என்றால், அன்சாரிகள் மதீனாவுக்கு உள்ளே வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் முழுமையாக பாதுகாப்போம் என்ற ஒரு ஒப்பந்தம் இருந்தது. இப்போ போர்க்களம் எங்க நடக்குது? பத்ருடைய மைதானத்திலே நடக்கிறது, மதீனாவிற்கு வெளியே நடக்கிறது. ஆக அன்சாரிகளுடைய அந்த குணம் என்ன, அவருடைய ஆலோசனை என்ன என்பதை தெரிந்து கொள்ள நபி அவர்கள் ஆவலாக இருந்தார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், போர் புரிய போகலாமா போகலாமா என்று இரண்டு முறை கேட்டோனவே அன்சாரிகளுடைய தலைவராக இருந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு புரிந்து விட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நோக்கி தான் கேட்கிறார்கள் என்று. அழகாக ஒரு வாக்கியத்தை பதிவு செய்தார்கள். எழுந்து நின்று கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்களை அழைத்து மலைகளுக்கு மேலே சென்று குதிக்க சொன்னாலும் குதிப்போம், கடலிலே சென்று மூழ்க சொன்னாலும் நாங்கள் மூழ்குவோம் என்பதாக அன்சாரிகள் கூறி காட்டினார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல வச்சிருந்த பாசம். யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை எல்லாம் இந்த காலகட்டத்திலே மேற்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அல்ல. நபி ச-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததை போன்று அவருடைய சுன்னாக்களை பின்பற்றி வாழ்ந்தாலே போதும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு? நாம் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்போதனைகளை பின்பற்றுகிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க மாட்டான் என்று. நாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு பொய் பேசுறோம்? அதே போன்று ஒரு முஃமினிடத்திலே இந்தந்த தன்மைகள் இருக்கும் என்று நபி அவர்கள் அழகிய நற்குணங்களை பட்டியலிட்டு காட்டி அதன்படி வாழ்ந்துவிட்டு மரணித்தார்கள். அந்த நற்குணங்களை எல்லாம் சுமந்தவர்களாக, அலங்கரித்தவர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோமா? ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் காட்டுவது அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலே மிக முக்கியமானது. மூன்றாவது இத்திபாஉஹு லஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேசத்தினுடைய வெளிப்பாடு என்ன? நேசம் என்றால் என்ன? நேசத்தினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? ஒருவரை நாம் நேசித்து விட்டால் அவரை பின்பற்றுவோம். வெறும் ஒருத்தரை நான் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்றேன், ஆனால் அவர் கூறக்கூடிய எல்லா போதனைகளுக்கும் நான் எதிர்மறையாக செயல்பட்டால் அது உண்மையான நேசமாக இருக்காது. இன்னைக்கு அவ்வாறு தான் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம சமுதாயத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஏதாவது சதித்திட்டம் தீட்டப்பட்டாலோ அல்லது ஓவியம் தீட்டப்பட்டாலோ அதற்கெல்லாம் நாம் வந்து போர்க்கொடி தூக்குகிறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள், எத்தனை நற்போதனைகளை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குணங்களை எல்லாம் நமக்கு கூறி காட்டியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்றுகிறோமா? யோசிச்சு பாருங்கள். ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த காலகட்டத்திலே நம்முடைய நற்குணங்களின் காரணமாகவே, நம்முடைய மூதாதையர்களுடைய நற்குணங்களின் காரணமாக தான் பல்வேறுபட்ட நாடுகள் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வந்தார்கள். எப்படி வந்தாங்க? ஒரு ஒரு இடத்துல போயிட்டு தாவா ஸ்டால் போடல, இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு மேடைகளை போட்டு இஸ்லாமிய மார்க்கம் தூய மார்க்கம் என்று பிரச்சாரம் செய்யவில்லை. மாறாக தன்னுடைய நற்குணங்களின் மூலமாக அவங்களுடைய பிரச்சாரம் வெளிப்பட்டது. வியாபாரம் செய்தார்கள், கொடுக்கல் வாங்கலிலே சரியாக இருந்தார்கள், உயர்வு தாழ்வை அவர்கள் காட்டவே இல்லை. இதன் மூலமாக தான் இந்தியா போன்ற நாட்களிலே இஸ்லாம் என்ற தென்றல் காற்று வீச ஆரம்பித்தது. ஆனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யோசித்து பாருங்க, இன்னைக்கு என்னுடைய நடவடிக்கையை ஒரு பிற சகோதரர் கவனித்தால், மாற்று மதத்தை சார்ந்தவர் பார்த்தால் அவர் வந்து வருவாரா? அவர் இஸ்லாத்துக்கு வருவாரா? அல்லது இஸ்லாத்தின் மீது அவர் வெறுப்பை தான் கொள்வாரா? ஆகவே அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆக மிக முக்கியமான விஷயம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் கூறிய ஒவ்வொரு போதனைகளையும் நாம் மிக தெளிவாக பின்பற்றுவது. அது ஆடை சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், முடி சம்பந்தமாக இருக்கட்டும், சிறியதாக இருக்கட்டும், பெரியதாக இருக்கட்டும், அனைத்தையும் பின்பற்றுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலே ஆக முக்கியமானது. நான்காவது மிக முக்கியமான கடமை, அதுவும் ஜும்ஆ நாளோடு சம்பந்தப்பட்ட ஒரு கடமை என்னன்னு சொன்னா, இது கடமை என்பது மட்டுமல்ல, ஒரு வணக்கமும் கூட. அஸ்ஸலாத்து அலைஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவது. யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு இந்த வணக்கத்திலே நாம் பொடுப்போக்காக இருக்கிறோம், எந்த அளவுக்கு இந்த வணக்கத்திலே நாம் அலட்சியமாக இருக்கிறோம். யார் யார் வந்து ஜும்ஆவுடைய நாளை வந்தவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறோம். இது சாதாரண ஒரு வணக்கம் அல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் அல்லாஹ்வின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ தஸ்லீமா. ஈமான் கொண்ட மக்களே, நீங்களும் அவரின் மீது ஸலவாத் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ்வே நபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, மலக்குமார்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள் என்று சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு ஸலவாத் கூற வேண்டும். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன், யார் ஒருவர் என் மீது எனக்காக ஒரு முறை ஸலவாத் கூறுவாரோ, அதாவது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய அந்த தரூத், நம்ம எல்லாருக்கும் வந்து மனப்பாடமா இருக்கக்கூடிய அந்த ஒரு வாசகம் தான். அதை யார் ஒரு முறை கூறுவாரோ ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, அல்லாஹ் தஆலா அவரின் மீது பத்து முறை ஸலவாத் கூறுகிறான் என்பதாக கூறி காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா ஸலவாத் கூறுறான்னா என்ன அர்த்தம்? அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதற்கு பல ஹதீஸ்கள் விளக்கமாக வந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஒரு அடியானின் மீது ஸலவாத் கூறுகிறான் என்று சொன்னால் மலக்குமார்களுடைய சபையிலே அவரை குறித்து அவரை குறித்து நினைவு கூறுவான். நாம் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் படித்தால் அல்லாஹ் தஆலா நம்மை குறித்து பத்து முறை மலக்குமார்களுக்கு மத்தியிலே நினைவு கூறுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஆனா இந்த வணக்கத்துல எந்த அளவுக்கு பொடுப்போக்கா இருக்கும். இந்த வணக்கத்தை நாம் வந்து சரியான முறையில மே-, மே-, நிறைவேற்றுகிறோமா? யாருக்காவது ஜும்ஆவுடைய தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறோமா? அல்லது மற்ற நாட்களிலே நாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இத்தனை நாட்கள் இதை மறந்திருந்தால் இன்றைய தினத்திலிருந்து தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறக்கூடிய அடியார்களாக நாம் மாற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், கஞ்சன்ல மிகப்பெரிய கஞ்சன் யார் தெரியுமா? மன் துகிர்து யுஸல்லி அலைஹி, என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறாதவன் தான் கஞ்சனிலே மிகப்பெரிய கஞ்சன் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் செய்ய வேண்டிய கடமைகள். இந்த கடமைகளிலே கவனமாக இருந்து நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசை பெற்று சுவனத்திலே நுழையக்கூடிய அடியார்களாக வல்லோன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஜும்ஆவுடைய முதல் உரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை குறித்து பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலே அவர்களுக்காக ஒரு அந்தஸ்துக்காக துவா செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் மகாம் மஹ்மூத். நாளை மறுமையினுடைய நாளிலே அல்லாஹு தாலா ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை வைத்திருக்கிறான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவே அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அப்படி இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத்தந்து அந்த துவாயின் வாயிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இடம் கிடைப்பதற்காக நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்காங்க. அது எப்போ ஓத வேண்டிய துவா என்று சொன்னால் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் ஓத வேண்டிய துவா. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலத வபஅத்ஹு மகாம் மஹ்மூதன் அல்லதி வஅத்த. யா அல்லாஹ், நாளை மறுமையினுடைய நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ மகாம் மஹ்மூத் என்ற இடத்திலே எழுப்புவாயாக என்று இந்த ஒரு துவா இருக்கிறது. ஆகவே பாங்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த துவாவை வந்து நம்ம வந்து மறக்கவே கூடாது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்பது நம் அனைவருக்குமே தெரியும். நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவிலே வயநாடு என்ற பகுதியிலே மிகப்பெரிய மலை சரிவு ஏற்பட்டிருக்கிறது, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சகோதரர்களுக்காக அவர்களுடைய நிவாரண உதவிக்காக நம்மளுடைய பள்ளியிலையும் வந்து வசூல் செய்வதற்காக வந்திருக்காங்க. ஆக நாம் அனைவருமே வந்து அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி எந்த காலமெல்லாம் ஒரு அடியான் தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்கிறானோ அல்லாஹு ஃபி அவுனி அஹி, அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு உதவி செய்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் பிற அடியார்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹு தாலாவுடைய உதவி என்பது நமக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் இந்த வயநாடிலே பாதிக்கப்பட்ட இந்த சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக, தாய்மார்களுக்காக, இளம் பிள்ளைகளுக்காக அதிக அதிகமாக உங்களுடைய ஊக்கத்தொகைகளை, உங்களுடைய தான தர்மங்களை வாரி வழங்குங்கள். அல்லாஹு தாலா இந்த இடத்திலே இந்த நேரத்திலே எவ்வாறு நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளைய தினம் மறுமையினுடைய நாளிலே சுவனத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று சேர்ப்பானாக. قال الله تعالى في القرآن المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن المجيد إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أعلى وأجل وأتم وأكبر وأقيموا الصلاة.